பாக்கியாவோட வெற்றியை தடுக்கிறதுக்காக கோபி பண்ணுற சதி வேலைகள், ஓவர் குஷியில் ஈஸ்வரி, காதல் மமதையில் இருக்கிற இனியா, இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ கோபி எதுனா பாக்கியாவுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சி இப்போது தேவையில்லாத பிரச்சனையை தான் இழுத்து விட்டுருக்கிறாரு. அதாவது பாக்கியா கோபியை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னாங்க. அதுக்கு கோபி எனக்கு 2 மாதம் டைம் கொடு, நானே வெளியே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் போகிறதுக்கு முன்னாடி பாக்கியாவை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நினச்ச கோபி எழில் அண்ட் செழியன் கிட்ட பேசி குடும்பத்தை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர பிளான் பண்ணிட்டாரு. ஸோ அவங்களுமே கோபி சொன்னதும் சரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லி வர்றதுக்குமே சம்மதம் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த விஷயத்த வீட்டுக்கு வந்த கோபி ஈஸ்வரி அண்ட் பாக்கியா இனியா கிட்ட எல்லாமே சொல்கிறாரு. இதை கேட்டதும் ஓவர் குஷியில் ஈஸ்வரி இருக்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா இனியா இருக்கிறாங்க. இவர் எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத வேலையை பார்க்குறாரு அப்படிங்கிற கடுப்பில் பார்த்தீங்கன்னா பாக்கியா இருக்கிறாங்க. அதாவது ஈஸ்வரியை பொறுத்தவரை எல்லாருமே இருந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு பழைய மாதிரி அதிகாரம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நினப்பு. இனியாவுக்கு இப்போ யார் வந்தா என்ன, யார் போனா என்ன, எனக்கு ஆகாஷ் இருக்கிறாரு அப்படிங்கிற காதல் மமதையில் பார்த்தீங்கன்னா இனியா இருக்கிறாங்க. ஆனால் பாக்கியா தான் எல்லாருக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பாக்கியா அப்செட்டாக இருந்தப்போ செல்வி அக்கா என்னாச்சு, ஏன் அமைதியாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியா நான் உண்டு என் வேலை உண்டு அப்படிங்கிற மாதிரி வீட்டில் வேலையை பார்த்துட்டு ரெஸ்டாரண்ட்டையே நான் பார்த்துட்டுக்கிட்டு வரேன். இப்போ கோபி நல்லவராக மாறிட்டாரு அப்படிங்கிறதுக்காக எல்லாரையுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. ஆனால் அதுக்கப்புறமா வர்ற பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் நான் தான் சமாளிக்கணும். இப்போது இனியாவுக்கு மட்டும் காலையில் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துட்டு நான் வேலைக்கு கிளம்புறேன். ஆனால் எல்லாரும் வந்துட்டாங்கன்னா இனி அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா சமைச்சு அதுக்கப்புறமா நான் வேலைக்கு போனால் எப்படி நான் அடுத்த ரெஸ்டாரண்ட்டை ரன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி செல்வி கிட்ட புலம்புறாங்க பாக்கியா. கோபி திருந்தாமல் இருக்கும்போதும் பாக்கியாவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்தாரு. இப்போ திருந்தினதுக்கு அப்புறமாவும் பாக்கியாவுக்கு மன உளைச்சலை கொடுக்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோபி நிறையவே சதி வேலைகளை பார்த்துட்டு வராரு. ஆக மொத்தத்தில் இந்த கோபி பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாக்கியாவுக்கு கொடைச்சல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.